தேரழுந்தூரை சேர்ந்த பெருமாள் கோயில் பஞ்சாயத்து சார்பாக உள்ள அங்காடி இப்போது தர்காவிற்கு பக்கத்தில் கட்டப்பட்டு வருகிறது. அதை பற்றி நமது ஹஜ்ரத் அப்துல் ரஜாக் அவர்களிடம் இப்பொழுது கேட்க இருக்கிறோம். அவர்கள் இதற்கு விளக்கம் அளிப்பார்கள். இன்ஷா அல்லாஹ். ஹஜ்ரத், அதை பற்றி உங்களுடைய விளக்கங்களை சொல்லுங்கள்.
நமது ஊரில் பெருமாள் கோவில் ஊராட்சி மன்றத்துக்கு உள்பட்ட அங்காடி, கூட்டுறவு அங்காடி என்பது ஒன்று தான். அது கடத்தெருவில் இருக்கிறது. கடத்தெருவை பொறுத்த வகையில் ஆண்களும் பலவர்களும் நிறைந்த ஒரு பகுதி. சமீப காலங்களில் அந்த ரேஷன் கார்டர்களை கொண்டு வரக்கூடிய குடும்பத்தார்களிடத்திலே அந்தந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் தலைவிகள் தான், தலைவர்கள் தான் வாங்க வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தமான நிலையை இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இஸ்லாமிய பெண்மணிகள் கடத்தெருவிலே அதிகமான முறையிலே கியூவிலே நின்று வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதனால் இஸ்லாமிய பெண்கள் ஒரு அங்காடியிலே நிற்பது நமக்கு மனதிலே ஓரளவு பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டாலும் அரசாங்கத்தினுடைய அடிப்படையில் அதை வாங்காமல் இருக்கக்கூடாது என்ற நிலை நிர்பந்தம் இருக்கிறது. அதனால்தான் அதை யாரும் கண்டுகொள்ளாமல் இருந்தார்கள். இப்போது அதற்காக வேண்டி ஒரு மாற்று ஏற்பாடு செய்வேன் என்பதற்காக நமதூரைச் சேர்ந்த துக்காஜா குடும்பத்தில் பிறந்து அருமையான முறையில் மார்க்கத்துக்காக பல சேவைகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ஹாக் அண்ணன் அவர்கள் நமதூர் தர்காவுக்கு அடுத்து இடம் உள்ளது. அந்த இடத்திலே ஒரு அங்காடி ஒன்றை கட்டுகிறார்கள். கட்டியதற்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் நம்மூர் ஜமாத்தை சார்ந்தவர்கள், நம் தொகுதியினுடைய எம்எல்ஏ இன்னும் இதர அதிகாரிகளை பார்த்து இந்த அங்காடியை இரண்டாக பிரித்து இஸ்லாமியர்களுக்காக வேண்டி அந்த அங்காடி ஒதுக்குவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களும் அதை கோரிக்கை வைக்க இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் புதிதாக தர்காவுக்கு பக்கத்திலே ஒரு புதிய கட்டிடம் நிறுவப்படுகிறது. அதிலே அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இஸ்லாமிய பெண்கள் கடைவீதியிலே நிற்காமல் அவர்கள் இஸ்லாமியர்கள் ஊருக்குள்ளே நின்று அந்த அங்காடி பொருள்களை வாங்குகின்ற ஒரு வகையிலே அவைகளை நல்ல ஒரு சேவையாக செய்யப்படுகிறது. அல்லாஹு தாலா அதை செய்து கொடுக்கக்கூடியவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய பரக்கச் செய்வான் என்ற துவா செய்கிறோம்.